ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் குழம்பு வைக்கலாம். கோவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வடச்சட்டியை வச்சுட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட்டு நல்லா வரும். ஸோ ஃபஸ்ட்டு சட்டி சுடட்டும். சட்டி கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் காஞ்சிருக்கும். நல்லெண்ணெய் காஞ்சதும் இந்த கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு வெடிக்கட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடித்து வந்ததும் கொஞ்சோண்டு சோம்பு, அதோட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திட்டு இதோட தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த குழம்புக்கு நான் புளி சேர்க்காம குழம்பு செய்கிறதுனால 2 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சோண்டு மிளகு சீரகம் சேர்த்துட்டு வணக்கிட்டு இப்போ இது வணங்குறப்பே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனா சீக்கிரமாக என்ன ஆகும்னா தக்காளி வணங்கிடும். அதனால் என்ன பண்ணலாம், குழம்புக்கு தேவையான உப்பை இப்போயே நம்ம சேர்த்துக்கலாம். வணக்கிட்டு இதுக்கான குழம்பு மிளகா அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு.